மர இறைச்சி ரொம்ப நல்லா டேஸ்டாக இருந்ததுன்னு சொன்னவர், இவருக்கு பிடிச்சிருந்துச்சு. ஓகே, பார்த்தீங்களா, நான் சொன்னேன் தானே சறுக்கு சறுக்கிட்டு பாருங்க உங்களோட காய்ச்சி கொண்டு வரக்குள்ளே எனக்கு. வாவ், பாருங்க எப்படி இருக்கிறாருன்னு கொஞ்சம் பிரட்டி விடுவாங்க.
மாவும் இங்கே பாருங்க குழைச்சிட்டு இப்ப இடியப்பத்தையும் புழிஞ்சிட்டு அவிக்க போகிறேன்.
பாருங்க, இந்த இப்படி இந்த நிலத்துல தான் நடக்கிறது பயமுங்கோ, ஏன்னா சறுக்கும்.
இறைச்சியை போட்டுட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இங்கால இந்த கை ஆறதுக்கு ரீசன் என்ன சொல்லுங்க பாப்பா. இங்க பாருங்க, தன்னோட ப்ளே பண்ணட்டுமா? எத்தனை பேர் இப்போ பிக் பாஸ் பார்க்குறேன் நீங்க எனக்கு சொல்லுங்க. இப்போ உப்பு போடக்கூடாது. பைத்தங்காய் நீங்கள் முதலே உப்பு போட்டீங்கன்னா பைத்தங்காய் உப்பை இழுத்து வச்சிருப்பாரு. அப்பா எனக்கு கேட்கல, அம்மா அப்பா பேசாதீங்க, திட்டாதீங்க, ஹாப்பியா இருங்க எப்பவுமே.
மார்னிங், வணக்கம் உறவுகளே. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு நாங்கள் உங்களோட சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ துவங்குறோம். இன்றைக்கு இப்போ காலையில் 10:10 நேரம் யூகேயில். பனியெல்லாம் பெஞ்சு 2 நாளாக இன்றைக்கு தான் ஓஞ்சிருக்குது. பனி எப்படி இருக்குதுன்னு சொல்லி என் ரோட்டில் காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குது ரோட்டெல்லாம்னு சொல்லிட்டு. அதோட இன்றைக்கு நான் மர இறைச்சி கறி வைக்க போகிறேன். என்னடா யூகேயில் மர மான் எல்லாம் எடுக்கலாமானாக்கா ஜஸ்ட் காட்டு பன்றி கூட எடுக்கலாம். இங்கே தமிழ் கடையில் விற்கிறவ அது பங்கு இறைச்சியாக தான் விற்பினம். நாங்கள் வாங்கி வந்து வீட்டில் சமைக்கலாம். நாங்கள் அன்றைக்கு ஒரு நாள் வச்சோம், ரெண்டாக பிரித்து வச்சது. இவர் மட்டும்தான் மர இறைச்சி சாப்பிட்றவர், நாங்கள் சாப்பிட்றது இல்லை. இப்போ ரெண்டாக பிரித்து வச்சுனா அதில் ஒரு பங்கு இருக்குது. அப்போ அதை அன்றைக்கு வரைக்கும் கறி வைப்போம்னு சொல்லி தான் வலிக்கிட்டுட்டேன். பாருங்க ஆவி எப்படி போகுது உங்களோட கதை கேட்கலையே. வாங்கோ இப்போ வீடியோ தொடரலாம். அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்க வந்து ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நான் யூகேலேருந்து நல்ல நல்ல வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறேன். ப்ளீஸ் இந்த சேனலை பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ப்ளீஸ். வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜஸ்ட் பாருங்க எப்படி இருக்குது ரோட்டண்டு. பனியெல்லாம் மூஞ்சி பாருங்க, இது கரைஞ்சு ஓடாது, அப்படியே இருக்கும். சூரியன் வெயில் வர, சூரியன் பாருங்க வந்துட்டாரு, வெயில் வர அது ஆவியா அப்படியே மேலே போகும். இன்றைக்கு பின்டே, இன்றைக்கு வியாழக்கிழமை. இங்கே ஒவ்வொரு கிழமைக்கு ஒவ்வொரு வியாழன் வந்து பின் எடுத்துக்கொண்டு போவினம். இது இன்றைக்கு ரீசைக்கிள் பின், பிளாக் கலர் பின்னா ரீசைக்கிள் பின். என்ன சொல்கிறது, போத்தில்கள் அதுகள் கார்ட்போர்டுகள் அதுகள் போடுற பின். இன்றைக்கு எல்லா வீடுகளுமே பாருங்க பின் எடுத்து வெளியில் விட்டுருக்கிறோம். ஏனெண்டா வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிறதுக்காக பின்னுகள் எடுத்து வெளியில் விட்டுருக்கிறோம்.
ஓகே, வாங்க இப்போ சமைப்போம். சமைச்சிட்டு அகலினையும் கூட்ட போகணும். இன்றைக்கு எனக்கு பின் ஈவினிங் ஒர்க் இருக்குது. இப்போ இறைச்சி கறியும் வச்சு பைத்தங்காய் மாசி போட்டு சும்மா இப்போ இது வதக்க போகிறேன். வதக்கிட்டு இடியப்பம் சொதியெல்லாம் வச்சுட்டு தான் வேலைக்கு போக போகிறேன். பாருங்க, இப்படித்தான் இன்றைக்கு யூகேல இருக்குது. எங்களோட வீட்டு ஏரியா, எங்களோட வீட்டு தெரு இப்படித்தான் இருக்குது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இருக்கலாம் பார்க்கவே. ஓகே, இப்போ வாங்க சமைப்போம். எங்கட வீட்டு தெருவை பாருங்கோ, பயங்கர குளிருங்கோ. அதோட முழுகிட்டு தான் நிற்கிறேன். இங்கே வெளியில கதவை திறந்து வெளியில போனா தான் குளிர். வீட்டுக்குள்ள நாங்கள் இருந்தால் ஹீட்டர் போட்டு இருக்கிறது. இப்போ ஊர்ல நாங்கள் இப்போ வெயில் காலங்களில் ஏசி போட்டு இருக்கிற மாதிரி இங்கே நாங்கள் குளிர்காலங்களில் வீட்டுக்குள்ள ஹீட்டர் ஆன் பண்ணிட்டு தான் இருப்போம். எல்லா வீட்டு இதுகளையும் பாருங்க, புகையா வெளியில போய் கொண்டே இருக்கும். ஹீட்டர் போட்டபடியா வேண்டிய புகை புகையா போகும் வழியால். நானும் ஹீட்டர் போட்டு தான் இருக்கிறேன். உங்களுக்கு இதை காட்டணும்னா இப்போ வழியில் இதை எடுத்து காட்டுறேன். சரி வாங்க சமைப்போம். மகளிரை இப்போ எடுக்கணும் ஸ்கூலுக்கு. பாருங்க, இதுதான் இந்த ஹீட்டர்னு சொல்கிறது. இதில் இருக்கல்லோ, இதுதான் இந்த ஹீட்டர். வாங்க இப்போ சமைப்போம். கதவை சாத்திட்டு நாங்கள் சமைக்க வலிக்கிடுவோம். கொஞ்சம் இருண்டுட்டுது, வெயில் வருது. எல்லாரும் என்னுடைய வீட்டை சுற்றி காட்ட சொல்லி கேட்ட நீங்கள் கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் டைம் தாங்க. நான் வீடு சுற்றி காட்டுறேன், கட்டாயமாக சுற்றி காட்டுறேன். கார்டனுக்குள்ளேயும் பாருங்க, சினோ எல்லாம் அப்படியே இருக்கிறது. என்ன இப்போ நாங்கள் மரரச்சியை சமைப்போம். பைத்தங்காயை ஒரு மாசி போட்டு சும்மா வதக்க போகிறோம். அது நான் சாப்பிட்றதுக்காக. இப்போ இறைச்சி வெளியில் எடுத்து வச்சுக்கேன், தண்ணியில் ஊற போட்டிருக்கிறேன். இலகினா பிறகு நாங்கள் சமைக்க வலிக்கிடுவோம்.
பைத்தங்காய் உடைச்சு கொண்டு நினைக்கிறேன். பைத்தங்காய் இப்படி கையால் தான், இப்படி கையால் உடைக்கவே பைத்தங்காய் டக் டக்குன்னு உடைவார். இந்த பெரிய பைத்தங்காய்னு பாருங்க. டக்குன்னு எல்லாம் வெங்காயம் எல்லாம் வெட்டிட்டேன். இப்போ பைத்தங்காயை உடைச்சி வச்சுட்டு இறைச்சியையும் கழுவிட்டேன். அதுக்கு உப்பு, தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு பிரட்டி கொஞ்சம் நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்க போகிறேன். முடிஞ்சால் இப்போ சமைச்சிட்டு போவேன். அப்படி இல்லாட்டி வந்து தான் சமைக்க போகிறேன். ஏன்னா 10:20 ஆயிட்டுது. அகலியனை கூட்ட போகணும். இடியப்பத்தை வச்சு பைத்தங்காயை வதக்கிட்டு போவோம்னு சொல்லி என்று நினச்சி கொண்டு இருக்கிறேன். இறைச்சி நல்லா தூள் உப்பு எல்லாம் ஊறினா ரொம்ப நல்லா தானே இருக்கும் சமைக்க. உங்களுக்கு என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. ஏன்னா நான் நிறைய வீடியோக்கள் போட்டுக்கொண்டே தான் இருக்கிறேன். ஆனால் வியூஸ் இது இன்னும் திருத்த இல்லை, வியூஸ் போகுதே இல்லை. இவங்க எனக்கு என்ன செய்யறது, எப்படி வீடியோக்கள் போடுறதுன்னு சத்தியமாக தெரிய இல்லை. ஆனால் எனக்கு சப்ஸ்கிரைபர் மட்டும் 7200 பேர் வந்துட்டீங்கள், கூடிக்கொண்டே போறீங்கள் என் உறவுகள். ஆனால் என்னுடைய
ஷோர்ட்ஸும் சில இதுகள் போகுது, சில இதுகள் போக இல்லை. இந்த வீடியோவாக போடுறது ஒன்றுமே, விளாக்காக போடுறது ஒன்றுமே யாரும் பார்க்குறீங்களா இல்லை. ப்ளீஸ் போய் பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நான் சில பேர் சில யூடியூப் சேனல் எல்லாத்தையும் பார்க்குறேன் நான். என்ன இவங்களுக்கு இவ்வளோ வியூஸ் எல்லாம் போயிருக்குது, இதில் என்ன இருக்குது அப்படிலாம் யோசிக்கிறேன். சில பேர் ஜோக்காக கதைச்சு போடுவாங்க, சில பேர் இதில் என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு நான் தனி எடுத்து தனியாக வீடியோக்கள் போடுறபடியாக தெரியலை. எங்கோ ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க, எனக்கு எப்படியாப்பட்ட வீடியோக்கள் வேணுமென்று சொல்லி, நீங்கள் எப்படியான வீடியோக்கள் பார்ப்பீங்களோன்னு சொல்லுங்க. இப்போ இந்த வீடியோ கூட, இப்போ இந்த நான் போடுற இந்த வீடியோ கூட எத்தனை பேர் பார்ப்பீங்களோ சத்தியமாக எனக்கு தெரியாது. ப்ளீஸ் சப்போர்ட் தாங்கோ. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். வேறு என்ன, நான் உங்களை என்ன வீடியோலாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. நான் என்ன சமையலும் இந்த அகலின ஸ்கூலுக்கிட்ட போகிறதும் அதில் தான் போட்டு கொடுக்குறேன். மற்றது கடைகளுக்கு போகிறது, வெளியில் போய் போடணும் தானுங்க. பார்ப்போம், முயற்சி செய்கிறேன் போடுறதுக்கு. வேறு என்னங்க, ப்ளீஸ் பாருங்க. சில பேர் இப்படி நான் ஒரு வீடியோ பார்த்தேன்னா சமைக்கக்குள்ள அந்த குக் வித் கோமாளி ப்ரோக்ராம் இருக்குல்லோ, அதில் பிரியங்கா டைட்டில் வின்னர் ஆயிட்டாளோ, அப்போ அவாவுக்கு எப்படி கொடுப்பினம் டைட்டில் வின்னர் பட்டம், அவா தானே இந்த நான்வெஜ் ஐட்டங்கள் இறைச்சியலோ மீனோ டேஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டா, அப்போ எப்படி அவ டேஸ்ட்டாக சமைச்சவான்னு சொல்லி எப்படி கொடுத்ததுன்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனங்கள் செய்திருக்கிறேன். நான் அதை பற்றி கதைக்க வரையில, ஆனால் எந்த அனுபவத்தில் இப்போ நான் விரதமாக இருக்கைக்குள்ள நான் உப்பு புளி பார்க்குறதே இல்லை. என் கண் மட்டுக்கு நான் சமைப்பேன். ஆனால் சாப்பிட்டு பார்க்கக்குள்ள விரதம் இவரெல்லாம் சாப்பிடக்குள்ள உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கும், தூளெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் இறைச்சியும் நான் சாப்பிட்டே பார்க்கறது இல்லை. ஏனென்றால் நான் இறைச்சி சாப்பிட்றதே இல்லை. ஆனால் மீன்கள் நண்டுகள் எல்லாம் சாப்பிடுவேன். இறைச்சி நான் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு பழகினது இல்லை. இப்போவும் நான் ஒரு கண் மட்டுக்கு தான் உப்பு புளிக்கெல்லாம் பார்ப்பேன். அப்படி இவர் நான் சமைச்சு வச்ச அப்புறம் வந்து டேஸ்ட் பண்ணுவார்ல, சரி டேஸ்ட் பண்ணிக்கல ஏதாவது உப்பு புளி காணாட்டிக்கு சொல்லுவார். அவர் பிறகு போட்டுக்குவார். அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் பிரியங்காவும் தான் சமைச்சு போட்டு பக்கத்தில் இப்போ கோமாளியாக இருக்கிற டைம் ஹெல்ப் கேட்டிருப்பா, அதை டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்கு நல்லா இருக்கா அப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து அவங்க ஏதாவது சொல்லுவாங்க தானே, உப்பு புளி குறைவா இருக்கு கூடவா இருக்குன்னு, அப்படியா போட்டிருப்பான்னு என்னுடைய ஒரு கற்பனை. அப்படியா தான் இருக்கலாம். ஓகே, கொஞ்சம் பைத்தங்காய் தான். இதை இப்போ கழுவி போட்டு நாங்கள் இது கத்துறது பையன் டிஸ்டர்ப் ஆகி வேற சொல்கிறேன், வேறு ஆன்லைன் ஆர்டர் பண்ணி இந்த வருது வருதுன்னு இன்னும் எடுத்து முடிக்க இல்லை. ஓகே, இதை கழுவிட்டு நான் இப்போ மாசி போட்டு தண்ணியும் கொதிச்சிட்டுது. இடியப்பத்தை மாவிப்போம். வாங்கோ கதைச்சு கதைச்சு சமைப்போம்.
பைத்தங்காய் பிரண்டை கறி வைக்க போகிறேன். அதுக்கு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் போட்டிருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம்,
கொஞ்சமாக கடுகு அதுவும் போட்டு அதுக்கு பிறகு வெட்டி வச்ச வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய், பூடு, கருவேப்பிலையும் போட போகிறேன். இதுதான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கேன். மரஇறைச்சி கறிக்கும் போட போகிறேன். பைத்தங்காய் இருக்கிற இந்த வதக்கலுக்கும் போட போகிறேன். இந்த அரைவாசியை போடுவோம். அதுவும் போட்டு இது பூடு ஃபுல்லாகவே பைத்தங்காய் கறிக்கு தான். என்னென்னா இஞ்சி பூடு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கிறேன். இதுக்கு மரக்கறிக்கு பச்சை மிளகாயும் ஒரு உரப்பிக்கிட்ட மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்தில் வதங்கி வரைக்குள்ள நான் பைத்தங்காயை போட்டு அப்படியே வதக்க போகிறேன். இது ஒரு பக்கம் இருக்கு. அங்காளி அடுப்பில் இடியப்பத்துக்கு தண்ணி வச்சுட்டேன். இடியப்ப மாவும் இங்கே பாருங்க குழைச்சிட்டேன். இப்போ இடியப்பத்தையும் புழிஞ்சிட்டு அவிக்க போகிறேன். அநேகமாக மர இறைச்சி அகலினை கூட்டி கொண்டு வந்த அப்புறம் தான் வைக்க வேண்டி வரும்னு நினைக்கிறேன். இது ரெண்டையும் வச்சுட்டு ரைஸை போட்டு போனாலே பிறகு இறைச்சி கறி தானே டக்குன்னு வச்சிடலாம். மகளியனுக்கு நான் இப்படி எக்ரம்பல் செய்து அதுக்குள்ளே இப்படி என்ன சொல்கிறது எக் ரைஸ் செய்து கொடுக்க போகிறேன். அப்போ அவர் அதை சாப்பிடுவார். எத்தனை பேர் இப்போ பிக் பாஸ் பார்க்குற நீங்கள் எனக்கு சொல்லுங்க. கரண்டி எடுத்து வர ரெண்டு பாடுறோங்க. எத்தனை பேர் இப்போ பிக் பாஸ் பார்க்குற நீங்கள் எனக்கு சொல்லுங்க. பிக் பாஸ் பயங்கர போரிங்காக போகுதுன்னு. நான் விஜய் சேதுபதி அண்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். விஜய் சேதுபதி அண்ணா அந்த என்ன சொல்றது ஜோக்கா கொண்டு போகிற மாதிரி சீரியஸாக இல்லாத மாதிரி. கமல் சாரை பார்த்தோன்னே இப்போ பிக் பாஸ் எடுக்கிறவே கொஞ்சம் பயமாக இருக்குமல்லோ. இது விஜய் சேதுபதி அண்ணாவை பார்த்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இல்லாத தன்மை மாதிரி எனக்கு இருக்குது. பெருசாக ஒரு தரம் செய்கிற மாதிரி தெரியல. இப்போ வந்து அந்த மஞ்சரி என்றவா ஓகே மாதிரி தெரியுது. வேற யாருமே எனக்கு பாய்ஸ்லையும் அருண் சில நேரம் ஓகேமா இருக்கு, சில நேரம் அவர் கதைக்கிறது போல. பாப்போம் ஆர் டைட்டில் வின்னர் என்று சொல்லி என்று எதிர்பார்க்கவே இல்லாமல் இருக்கு. சில சில போன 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 சீசன்ல எல்லாம் ஓ இவையில் 5 பேரும் ஃபைனலுக்கு வருவினம் வருவினம் என்று சொல்லி என்று நாங்கள் நினைச்சிருந்தோம். ஆனால் இந்த முறை ஆர் வருவினம் என்றே தெரியல ஃபைனலுக்கு. சரி, இது இவர் வதங்குவார், வதங்கட்டும். நாங்கள் இடியப்பத்தையும் புளிவம் கையோட. மாவை நல்லா அடிச்சு குழைச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுத்து இடியப்ப உரல், இது ஊர்ல இருந்து மாமி எனக்கு கொடுத்து விட்ட இடியப்ப உரல் எப்பயும் கொடுத்து விட்டுட்டா. இடியப்ப தட்டு நான் ஊர்ல இருந்து ஸ்ரீலங்கால தான் எடுத்தேன். நான் அதை அப்படியே வச்சுட்டு அப்படியே புளிய வேண்டியதான். இடியப்பம் வைக்கிறது ரொம்ப ஈஸி. எல்லாரும் கஷ்டம் கஷ்டம் பண்ணுவீங்கன்னா நான் இடியப்பம் வைக்கிற வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அப்படி இடியப்பம் எப்படி அவிக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ வேணும்னு சொல்லி சொன்னால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இங்கால வெங்காயம் பொன்றமா வந்துட்டு நான் இப்போ பைத்தங்காயை போட போறேன் இதுக்குள்ள.
மல்டி டாஸ்க் பண்ண வேண்டி கிடக்குது. ஏனெண்டா வேலை யூகேயில் இருந்து கொண்டு அப்படியே பைத்தங்காய் அப்படியே போடுறேன். இப்போ உப்பு போடக்கூடாது. பைத்தங்காய் நீங்கள் முதலே உப்பு போட்டீங்கன்னா பைத்தங்காய் உப்பை இழுத்து வச்சிருப்பார். அப்போ எங்களுக்கு உப்பு காணா உப்பு காணாதுன்னு நாங்கள் மறுபடி மறுபடி உப்பை போடுவோம். அதனால இப்போ போடாதீங்க உப்பு. என்ன சொல்றேன் நான், யூகேல இருந்து கொண்டு நான் வேலைக்கு போகிறபடியா இடியப்பம் அவிச்சு வச்சு இரவு சாப்பாடு செய்து வச்சு தான் போகணுமுங்க. அகல் எனக்கு இடியப்பம் சொல்லி தான் இரவுல தீர்த்துறது. இந்த நைட் சாப்பாடு எப்பவுமே குழந்தைகளுக்கு சமைக்கக்கூடிய சாப்பாடு தீர்த்தினா அவங்களுக்கு சமைச்சிடும். அதனால இடியப்பம் தான் கூட நான் நைட்டில் செய்து வச்சுட்டு போகிறது. இடியப்பம் பண்ணால் சமைச்சிடும். பிறகு நான் வேலையால் வரையில 1 மணி ஆகும். அப்போ அதுக்குள்ளாக எனக்கு ஏதாவது வயிற்று பிரச்சனை வந்துட்டா இவரால் சமாளிக்க இயலாது. அப்போ இடியப்பம் பண்ணால் கொஞ்சம் அவருக்கு சுவாத்தியமாக இருக்கும், இலகுவான சாப்பாடு. அப்போ ஓகே, இடியப்பத்தை செய்து வச்சுட்டு போகிறது. இந்த பைத்தங்காய் ஒரு மூடி ஒன்று போடுவோம். இடியப்பம் நான் புழிஞ்சிட்டேன். முதல் 4 நாள் இடியப்பமாக தான், சின்ன இட்டலி சட்டி என்று அப்போ 4 நாள் இடியப்பமாக தான் புளிகிறேன் நான். அப்போ அதை புளிச்சு வச்சுட்டு இங்கேயும் நான் இப்போ ஒரு 3 ஹவர்ஸுக்கு மேலே நிற்பேனா, எனக்கு வேலையில போய் 7 ஹவர்ஸும் நின்ற நிலையில தானங்க நிற்கிறது. நைட் 1 மணிக்கு வேலை விட்டு வரைக்குள்ள கால் இருக்குமே குத்துமே. அப்பா அப்பா அம்மா பக்கத்துல இருந்தா என்னென்றெல்லாம் தோணும் தெரியுமா? ப்ளீஸ் இட்டலி சட்டி அம்மாவோட இருக்கிறவ லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் கல்யாணம் கட்டிட்டு வந்தா பிறகு நீங்கள் யாருமே லைஃப்பை என்ஜாய் பண்ண இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க. அம்மா அப்பா இருக்கல அம்மா அப்பா பேசாதீங்க, திட்டாதீங்க, ஹாப்பியாக இருங்க எப்பவுமே. நீங்கள் கல்யாணம் கட்டி வந்தாலும் அம்மா அப்பாவை ஹாப்பியாக வச்சிருங்க. அதுதான் நாங்கள் செய்கிற புண்ணியம் லைஃப்பில். இடியப்பத்தையும் மூட போகிறேன், இந்த பைத்தங்காயையும் மூட போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் பைத்தங்காய் வச்சிருக்கிறேன். அவர் அவியட்டும். இடியப்பத்தையும் புழிஞ்சிட்டு ரைஸை கழுவி ரைஸை வைப்பேன். சமையல் அம்மாவோட இருக்கைகள் ஒரு நாளும் சமைச்சதில்லை. கல்யாணம் கட்டி இங்கே லண்டனுக்கு வந்து இப்போ 10 வருஷம் ஆகுது. 10 வருஷம்தான் அம்மா பக்கத்தில் இல்லையே இல்லையேன்னு ஏக்கத்தோட போகிறேன். ஊருக்கு போனால் கடைசி ஊருக்கு போனால் சமைக்கிறதே இல்லை நான். அம்மா அண்ணி எல்லாரும் எனக்கு சாப்பாடு தேத்தனில இருந்து சாப்பாடு இதெல்லாம் சமைச்சு தருவினம். அந்த 10 நாள் தான் அப்பாடா இங்கே இருந்துட்டு வரோம். இந்த வருஷம் போகவே இல்லை ஊருக்கு. ஓகே, நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு பைத்தங்காய் வதங்கினா பிறகு நாங்கள் பார்ப்போம்.
பைத்தங்காயை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், பாருங்க எப்படி இருக்கிறாருன்னு. கொஞ்சம் பிரட்டி விடுவோம். இந்த ஸ்டேஜில் நான் இப்போ உப்பும் போட்டு, மாசிக்கருவாடு இருக்குல்லோ, அதுவும் ஊர்லேருந்து அம்மா கொடுத்து விட்ட மாசிக்கருவாடு இடித்து கொடுத்து விட்டவா, அதையும் இதுக்குள்ளே போட்டு இதுக்கு தேவையான உரைப்பும் போட போகிறேன்.
மாசிக்கருவாடு பாருங்க, நல்ல தூளாக அம்மா இடிச்சு விடுத்து கொஞ்சம் வாசத்துக்கு போடுறது தான். அப்போ நாங்கள் வாசத்துக்கு மாசிக்கருவாடு கொஞ்சம் உப்பு, எனக்குதான் உப்பு போடணும். இப்போ நான் பைத்தங்காய் பார்த்து போடணும். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். கொஞ்சம் ஒரு அரைக்கரண்டி போடுறேன், நல்லா இருக்கும். அதையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு 2-3 மினிட் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீ பைத்தங்காய் இறக்குறது தான். பைத்தங்காய் எண்ணெயில் போட்டு வதக்கினது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாசிக்கருவாடு போட்டோன்னே நல்ல வாசமாக இருக்குமுங்க. செம டேஸ்டாகவும் இருக்குது சோறு சாப்பிடக்குள்ள. நல்லா இருக்கும். எத்தனை பேர் போய் செய்து சாப்பிடணும் நீங்க சொல்லுங்க. வேற ஒரு கறியுமே தேவையும் இல்லை. இதையெல்லாம் நீங்க பானுக்கு நடுவில் வச்சு சாப்பிடக்குள்ளேயும் நல்லா இருப்பாரு. இதை பிரட்டிட்டு இதை இறக்க போறேன். இடியப்பத்தையும் அவிச்சு கொண்டு இருக்கிறேன். டைம் ஆயிட்டுது அகலினை கூப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்க, இறைச்சியும் காட்டுக்கு போகிறோம். இங்கே பாருங்க, இறைச்சி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தூள் எல்லாம் போட்டு அப்படியே பிரட்டி ஊற வச்சிருக்கிறேன். நல்லா ஊறட்டும். ஊறினா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். இதெல்லாம் ஊறட்டும். நான் இப்போ அகலினை கூட்ட போகிறேன். இதை இறக்கிட்டு இடியப்பத்தை எடுத்து வச்சுட்டு பகலினை கூட்டிட்டு ஊட்டிடுவோமே. வாங்க வாங்க வாங்க. என்ன அவர் இன்றைக்கும் சின்னவங்கள விளையாட கேட்குறாரு தெரியல. வாங்க என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம்.
அகலினை கூட்டிக் கொண்டு வரத்துக்காக போய் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு அவருக்கு டொலியல் ஒன்றும் எடுத்துகிட்டு போகல, சும்மா கையிலேயே தூக்கிட்டு வருவோம்னு யோசிக்கிறேன். வீட்டுக்குள்ள இருக்கையில குளிர் சரியே இல்லை. வெளியில் இறங்கின பிறகு பயங்கர குளிராக இருக்குங்கோ. அது நான் வேற கைக்கு க்ளோஸ் ஒன்றும் கொண்டு வராமல் வந்துட்டேன். ஜக்கெட்டையும் பூட்டையில் பூட்டோணும். பயங்கர குளிர் பாருங்க. நான் பார்க்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன்னு பாருங்க. அங்கங்கே வெள்ளப்படலம் சூழ்ந்து போயிருக்கு ரோட்டெல்லாம்.
இந்த இப்படி இந்த நிலத்துல தான் நடக்கிறது பயமுங்கோ. ஏண்டா சறுக்கும். இங்க பாருங்க, கருப்பாயிட்டுடா, பனி கருப்பாயிட்டுதண்டா நிலமே சறுக்கும். பாருங்க, நேற்று காலமே தான் இந்த பனியெல்லாம் பெய்தது. இன்னும் பாருங்க, நிலமெல்லாம் பனி போகவே இல்லை. அப்படியே அமர்ந்துட்டார் பாருங்க, நிலத்தோட நிலமா அமர்ந்துட்டுது பாருங்க. சறுக்குதுங்க, கால் வைக்கவே சறுக்குது. கவனமா அவதானமா நடக்கணும் இந்த பனிக்குள்ள நாங்க. இங்க பாருங்க, அங்கங்க எப்படி இருக்குன்னு சொல்லியண்டு. இதுகளுக்கெல்லாம் பயங்கரமா நடக்கணும். இப்பதான் யோசிக்கிறேன், டொலியை கொண்டு வந்திருக்கலாமோ பிள்ளைக்குன்னு சொல்லியண்டு. சூரியன் நிக்குதுதான், என்றாலும் பயங்கர குளிரா இருக்குது. நான் வேற டொலியை கொண்டு வராம விட்டுட்டேன் பிள்ளைக்கு. வானம் பாருங்க எப்படி வெளிச்சிருக்கிறாரு, சூரியன் பாருங்க அங்க தெரிகிறாரு. அங்கங்க பாருங்க, பனி இப்பதான் ஆவியா போய் கொண்டிருக்கிறாரு. நானும் தொப்பியையும் போடாம வந்துட்டேன். குளிருக்குள்ள முழுகி போட்டு வழுக்குதுங்கோ நிலம், சரியா வழுக்குது, ரோட்டே வழுக்குது. ஸ்கூலால கூட்டி கொண்டு வந்துட்டேன். உங்க வந்து டொலியை கொண்டு வரல இன்றைக்கு. இவர் படுற பாட்டை பாருங்க, வழுக்குது வேற நான் நடக்க. அலிக்குட்டி வாங்க, அம்மாட கையை பிடிக்குங்கோ ப்ளீஸ். ஐயா ஓட வேண்டாம், ஓடினா வழுக்குமே, ஓடினா வழுக்கும். இந்த கண்ணாடி மாதிரி இருக்கல்லோ அது.
Mommy.
ஓமம்மா.
Trees Dry.
என்னமோ Snow எல்லாம் போக இல்லை.
Snow trees dry.
ஓ, ட்ரீயை மறைச்சிட்டுதோ சினோ? ட்ரீ ட்ரீ ஓ ஏ புரோக்கன் ஆயிருக்கு, புரோக்கன் ஆகுது ஸ்னோ, புரோக்கன் ஆகுதான்.
Broken. Dry.
Leaf எல்லாத்தையுமோ ஹைன் பண்ணிட்டு தானே லீஃப் எல்லாம் சினோ உண்டு.
Trees broken.
இந்த கண்ணாடி மாதிரி இருக்குதல்லோ இந்த ஐஸ், அதெல்லாம் வழுக்கும்.
Trees broken.
ஓ, ட்ரீ யாரோ கட் பண்ணிட்டாங்க ஐயா, கட் பண்ணிட்டாங்க. இது ஒரு பெரிய ஒரு மரம் நின்றது, அது யாரோ இப்போ கட் பண்ணிட்டோம், கட் பண்ணிட்டாங்க ஐயா மரத்தை அப்படியே ஃபுல்லா. பிள்ளைக்கு ட்ரீ ப்ரோக்கன் ஆயிட்டாடி, யாரோ கட் பண்ணிட்டாங்க. அம்மா குட்டி வாங்க குயிக்கா, நாங்கள் வீட்டை போய் அப்பாவுக்கு இது வைக்கணும், இது மீட் கறி வைக்கணும் அப்பாவுக்கு. குயிக்கா போவோம் வாங்கோ.
Papa.
ஓ அப்பா, ஓ அப்பா. அது ரைன் அதான் போகுது, அந்த அதால போகுது பாருங்க ரைன், அது அதால போகுது ஐயா ரைன். வாங்க நீங்கள். ஓகே, இவரை கூட்டி கொண்டு மெது மெதுவாக வீட்டை போய் சேருவோம். இந்த பனியை பாருங்க, ரோட்டு ஃபுல்லாகிண்டா இந்த பார்க்கக்குள்ளே இருக்கிற ரோட்டுண்டபடியாக நான் அவங்க உப்பு ஒன்றும் அடிக்காதபடியாக அப்படியே அந்த ஆக்கள் நடந்து நடந்து பனி அமர்ந்துட்டுது. சரி, நல்ல ஒரு வெயில் அடிக்கத்தான் ஆவியாக போவார் மேலே.
ஓகே, வீட்டை போய் சேருவோம். ஒரு மாதிரி ஸ்கூல் ஆளையால கூட்டி கொண்டு வந்தாச்சு. ஆள் பாருங்க, ஸ்பைடர்மேன் குளிருக்கு இந்த உடுப்பை போட்டு விட்டுருக்குறேன் அவருக்கு. இப்போ நாங்கள் வாங்க கறி வைக்க துவங்குவோம். பெரிய ஒரு சட்டி, ஆனால் கொஞ்சம் கறி தான் வைக்க போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன் வளவ மாதிரி. பெருஞ்சீரகம், கருவாப்பட்டை, கராம்பு, மற்றது பிரிஞ்சியில் இருந்தாலும் போடுங்கோ, கரம்பையில் கருவேப்பிலை எல்லாம் போடுங்கோ, நல்லா இருக்கும். இப்போ நான் இதுக்குள்ளே எடுத்து வச்ச வெங்காயம், எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இந்த கறி வைக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து தான் போட போகிறேன். இந்த ஏஆர் போடாமல் சமைச்சாங்கோ வீடு ஃபுல்லாக பிறகு மேலே போயிடும். அதனால தான் இந்த ஏஆர் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் இரைச்சலாக இருக்கும், மன்னிச்சு கொள்ளுங்கோ. இப்போ இதை நல்லா வதக்குவோம். தக்காளி பழமெல்லாம் போடுறோம் இல்லை இந்த கறிக்கு. அம்மா சொன்னா தக்காளி பழம் போட வேணாமன்னு. இதை நல்லா நாங்கள் வதக்கி எடுப்போம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டாரு. இப்போ நான் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் இறைச்சியில் ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறேன். இதுலேயும் கொஞ்சம் போட்டு நாங்கள் வதக்குவோம். கத்தி கொண்டு போறார், நான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி. கொஞ்சம் இந்த சட்டி கொஞ்சம் பெருசாக போயிட்டு கொஞ்சம் சின்ன நான் வாங்கணும் மச்சம் சமைக்கிறதுக்காக பார்ப்போம். எல்லா சட்டியும் பழுதாக போயிட்டு இருக்கோம். வாங்கணும் வாங்கணும் கடைக்கு போனால் வெளியே பார்த்த உடனே வாங்க மனசு வராது. நான் அப்போ வாங்கினதுக்கும் இப்போ வாங்கினதுக்கும் டபுள் தான் ட்ரிபிள் ஆயிட்டுது எல்லாம். நான் அப்போ சட்டி பானை வாங்கினதுக்கும் இப்போ சட்டி பானை விற்கிற விலைக்கும் டபுள் ட்ரிபிள் ஆயிட்டுது.
Look at bedside, bedside.
வாங்கம்மா. Look but side, but side, but side. நீங்கள் Scooter ஓடி காட்டுங்க இருக்கா?
Mommy.
ஸ்கூட்டர் எடுத்துட்டு வாங்க. ஸ்கூட்டர் ஓடி காட்டுங்க வேலுக்கு.
Mommy.
உங்களுடைய ஸ்கூட்டர் எடுத்து காட்டி ஓடி காட்டுங்களேன்.
Mommy.
என்ன செய்யறீங்க நீங்கள் அங்க?
Mommy.
ஓய், என்ன செய்கிறீங்கள்? தூர போறார் தான் வீடியோல தெரிகிறாரு. தூர போகிறது. சம்பளம் மட்டும் வருது இல்ல, விலைவாசி எல்லாம் கூடிட்டே போகுதுங்க யூகேல. என்னென்னு வாழ்றதுண்டு அகலின் பெட் சைடா என்னென்னு வாழ்றதுண்டே தெரியல எங்கோ.
I bedside, I bedside.
இது நல்லா இருந்து பாருங்க, வதங்கிட்டாரு. இப்ப நான் இறைச்சி இதுக்குள்ள போட போறேன். போடுவோம் இறைச்சிய.
Mommy.
ஓய் அண்ணா,
Wait, Mommy.
நம்ம இதுல இதுக்குள்ள மீட்டை போட்டு வாரன் போறோங்க, வெயிட் பண்ணுங்க. ப்ளே பண்ண வாரன், ப்ளே பண்ண இதை மீட்டை போட்டு ப்ளே பண்ண. இதான் இவர் வர முதல் சமைக்கணும் முடியாது. தன்னோட ப்ளே பண்ண சொல்லி கேட்டுக்கொண்டே நிற்பார். Mummy playing, S mummy. இதுக்கு வச்சு இதை போட்டு வாரன் பாருங்க. இறைச்சியை போட்டேன், மர இறைச்சியை போட்டுட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இங்கால இந்த கை ஆறதுக்கு ரீசன் என்ன சொல்லுங்க பாப்பா. இங்க பாருங்க, தன்னோட ப்ளே பண்ணட்டுமா இல்லைங்க அம்மா இதை போட்டுட்டு வந்து ப்ளே பண்றேன் பிள்ளையோட. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் அவரோட கொஞ்சம் நேரம் இருந்து ப்ளே பண்ணிட்டு வந்து வரைக்குள்ள.
Mommy, biscuit.
Biscuit mummy தான் சாப்பிடணும் இப்போ. அப்ப எக் ரைஸ் செய்ய போறேன். எக் ரைஸ் தரேன் பிள்ளைக்கு. Egg rice okay?
No.
Good boy இல்லாம. No, not now biscuit. Egg rice தான் சாப்பிட்றது. சாப்பிட கள்ள. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நாங்கள் மூடி போட்டு போவோம். இது கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கு பிறகு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு.
Ice cream, ice.
கொஞ்சம் ஒரு கப் தண்ணி விட்டுருக்கிறேன். அப்படியே இதுலேருந்து வத்தட்டும். வத்தினா பிறகு இறைச்சி சரக்கு தூள் போட்டு உப்பு தூள் எல்லாம் கரெக்டாக இருக்கண்டி. இவர் இப்போ வந்துட்டார். காலை இவரை பார்க்க வச்சுட்டு இறக்க போகிறேன் கறியை. கறி வத்திட்டுது. கொஞ்சம் இறைச்சி சரக்கு பக்கெட், இறைச்சி சரக்கு தூள் அதை போட்டுட்டு இனி அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே இறக்க போகிறேன். இனி இந்த வெக்கைக்கும் கறி வத்துவார். அப்படியே விட போகிறேன். பைத்தங்காய் சுண்டல், மாசி போட்டு பைத்தங்காய் சுண்டல், இடியப்பம் பாருங்க, இடியப்பம், மர இறைச்சி கறி, மர இறைச்சி குழம்பு அண்ட் சோறு, பாஸ்மதி ரைஸ், சாப்பாடு ரெடி. ஜஸ்ட் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு இப்போ நான் ஒர்க்குக்கு வலிக்கிட்டுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ. நான் உங்கள் கௌஷி. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய். மர இறைச்சி ரொம்ப நல்லா டேஸ்டாக இருந்ததுன்னு சொன்னவர், இவருக்கு பிடிச்சிருந்துச்சுது. ஓகே, பார்த்தீங்களா, நான் சொன்னேன் தானே சறுக்கு மாட்டேன், சறுக்கிட்டு பாருங்க. உங்களோட காய்ச்சி கொண்டு வரைக்குள்ளே எனக்கு பாருங்க, அதை எடுத்து சறுக்கி காட்டுறேன் பாருங்க. இந்த கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க, ஐஸ் கட்டி, அதெல்லாம் ரொம்ப எனக்கு சறுக்கிட்டுது. ஓகே, பாய். நான் விடை கொள்கிட்டேன். Bye bye, thank you all.